சமீபத்தில் நிறைய பெண்கள், முக்கியமாக இந்த டென்த்து டுவெல்த்து படிக்கக்கூடிய பெண்கள், டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகளோட உடல் பருமனும் வந்து அதிகமாக இருக்கிறத வந்து பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு நிலையில் அவங்க எல்லாரும் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்குது, உடல் எடை அதிகமாக இருக்குது, இந்த ஒரு விஷயந்தான் அவங்க கவனத்தில் இருக்கே ஒழிய இந்த பிசிஓடியோ உடல் எடை அதிகரிப்போ இல்லை ஒருவேளை தைராய்டும் இருக்குது அப்படின்னா அது உங்கள் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது.
Doctor Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஏன்னா இந்த ஒரு பிரச்சனைனால நிறைய பேருக்கு கவனச்சிதறல் வந்து இருக்கு. ஸோ சரியான முறையில் வந்து அவங்களுக்கு ஞாபக சக்தி வரமாட்டேங்குது, கான்சென்ட்ரேஷன் வந்து கரெக்டாக இருக்க மாட்டேங்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் அந்த பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்கிறதுனால எப்போவுமே உடல் சோர்வோடு வந்து இருக்காங்க. ஸோ நல்லா படித்த ஒரு பொண்ணு தான் doctor. ஸோ டென்த்துலலாம் வந்து அவங்க உட்கார்ந்தபடியே படிச்சுட்டே வந்து இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் போட்டுச்சு. லெவன்த்துலேயும் அதே மாதிரி தான் படித்தாங்க. டுவெல்த்து வரும்போது நல்லா வந்து வெயிட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ காலையில் ஏழு மணிக்கு போனாங்கன்னா நைட்டு ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கே வருவாங்க. அதுக்கப்புறமா டியூஷன் போகிறாங்க, அதுக்கப்புறம் நிறைய ஸ்கூலில் கொடுக்கக்கூடிய ஒர்க்கு, இது எல்லாமே அவங்க பண்ணும்பொழுது உட்கார்ந்தபடி தான் அவங்களுடைய நாளே வந்து இருக்குது. அதே மாதிரி நிறைய ஜங்க் ஃபுட்டும் வந்து சாப்பிட்றாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவங்க ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு கூட. ஆனாலும் காலையில் ஏழு மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் அவங்க வந்து ஸ்கூலில் இருந்துட்டு வராங்க. ஸோ வீட்டுக்கு வந்த பிறகு ஏதாவது ஜங்க் ஃபுட்டு சாப்பிடணுங்கிற மாதிரியான ஒரு கிரேவிங்ஸ் வந்து இருக்குது. எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணாலும் அவங்கள வந்து நம்ம சமாதானப்படுத்த முடியல. ஒரு நாளாவது வந்து எனக்கு ஜங்க் ஃபுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நைட் நேரத்தில் சரியான தூக்கமும் வந்து அவங்களுக்கு இல்லை. காலையில் எழுந்திருக்கும் போது ரொம்பவே சிரமமாக இருக்குது. ஸோ ரொம்ப டயர்டாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ வார இறுதி நாட்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக தூங்கிட்டே வந்து இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு படித்த பொண்ணு தான். இந்த மாதிரி உடல் எடை அதிகரிக்கிறது, இந்த பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது. ஸோ இதனால் அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் வந்து குறையுது. ஸோ ஞாபகத்திறன் வந்து குறைய ஆரம்பிக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா செலக்டிவாக மறக்க ஆரம்பிக்குது doctor. எக்ஸாம் டைமில் ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுது, சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது. அந்த சமயத்தில் வந்து எனக்கு அந்த எக்ஸாம் டைமில் சில விஷயங்கள் மட்டும் ஞாபகம் வர மாட்டேங்குது. அதுக்கப்புறமா நான் ரிலாக்ஸாக இருக்கும்போது நல்லா ஞாபகம் வருது. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையோட நிறைய குழந்தைகள் வந்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் இது அவங்க உடம்புல உண்டாகக்கூடிய ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாக்களும் சரி, அதே மாதிரி குழந்தைங்களுமே வந்து அவங்கள வந்து எனக்கு ஞாபக சக்தி இல்லை, இல்லை என்னால் செய்ய முடியல, நான் ரொம்ப சோம்பேறியாக மாறிட்டேன், இந்த மாதிரி ஒரு செல்ஃப் கில்ட்டி இந்த மாதிரியான விஷயத்திலே வந்து அவங்க பாதிக்கப்படுறாங்க. இதனாலேயும் அவங்க ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் லெவல்ஸ் அதிகமாகிறத பார்க்குறோம். ஸோ உடல் எடை அதிகரிக்கிறது, ஒரு இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண பிரச்சனை இல்லை. ஸோ இது டீனேஜ்லேயோ இல்லை வந்து அந்த காலேஜ் டைம்லேயோ வரும்பொழுது அவங்களோட ஃப்யூச்சரையே பாதிக்கும் போது அதை நம்ம எந்த அளவுக்கு முக்கியமாக அதை கவனிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஏன் உடல் எடை அதிகரிக்குது? ஸோ உட்கார்ந்தபடியே வந்து படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க உடம்புல இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி ரொம்ப பதட்டத்தோடய வந்து படிக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது, இல்லை இந்த எக்ஸாம்ஸ் பற்றி நமக்கு ஒரு பயம் இருக்குது, இதை கரெக்டாக பண்ணாதான் ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், இந்த மாதிரியான ஒரு மனப்பதட்டம் இருக்கும்போது அவங்க உடல்ல கார்டிசால் லெவல் வந்து அதிகமாகிறது. கூடுதலாக எந்த விதமான உடல் உழைப்புமே வந்து இல்லை. ஸோ அவங்க நல்லா ஓடி ஆடி விளாண்டுருந்த ஒரு பொண்ணு தான். ஆனாலும் கூட அவங்களுக்கு இப்போ எப்போவுமே எக்ஸாம் இருக்குது, ஆன்லைனில் நிறைய கோர்சஸ் வந்து அவங்க பண்ணிகிட்டே இருக்காங்க. டெய்லியுமே வந்து அந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்கே அவங்களுக்கு லேட் நைட் ஆகிடுது. இந்த மாதிரி அவங்க தொடர்ந்து அவங்களுடைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லெவல்லே வந்து இருக்காங்க. உடல் உழைப்பு எதுவுமே இல்லை அப்படின்னா அவங்க உடம்புல அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், இதனால் வந்து ஹைப்போதலாமோ பிட்யூட்ரி ஓவேரியன் ஆக்சிஸ் இது வந்து பாதிக்கப்படுது. ஸோ இதனால தான் நிறைய பெண்கள் வந்து இந்த டீனேஜில், அதே மாதிரி வந்து முக்கியமாக இந்த ஒரு டென்த்து டுவெல்த்து காலேஜ் டைமில் வந்து உடல் எடை அதிகரிக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ நிறைய பெண்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா அதிகப்படியான உடல் சோர்வு இருக்குது doctor. ஸோ காலையில் எழுந்திருக்கிறது ரொம்பவே சிரமமாக வந்து இருக்குது அப்படின்னா அவங்க உடம்புல இந்த கார்டிசால் லெவல் அதிகமாக இருக்கிறதுனாலையும் இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸ்னாலையும் இன்ஃப்ளமேஷன் வந்து உருவாகுது. இந்த இன்ஃப்ளமேஷனால் அவங்களுக்கு எவ்வளோ நேரம் தூங்கினாலும் இன்னும் கூட வந்து தூங்கணும் போல இருக்குது. அதே மாதிரி அடிக்கடி வந்து கால் வலிக்குது, கழுத்து வலிக்குது, ஏதாவது ஒரு வலி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நிறைய அம்மாக்கள் சொல்கிறது உண்டு, இந்த வயசுலலாம் வலியே வராது, எங்களுக்கெல்லாம் எந்த வலியும் வந்ததில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் இந்த குழந்தைகளுக்கு உடலில் இன்ஃப்ளமேஷனால் வலி அதிகமாக வருது. ஸோ இதுதான் அவங்க நிறைய ஸ்ட்ரகிள் ஆகிறதுக்கும், இன்னும் சொல்லப்போனால் நிறைய குழந்தைகளோட ஃப்யூச்சரே பாதிக்கப்படுறதுக்கும் இந்த ஒரு விஷயம் தான் முக்கியமான காரணமாக இருக்குது. இதை எப்படி சரி பண்ணுறது? முதல்ல அவங்களுடைய உணவு முறைகள்ல இருந்து தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ நிறைய சுண்டல் வகையான உணவுப் பொருட்களை வந்து கொடுக்கறது, அதே மாதிரி காய்கறி கீரைகளை வந்து நம்ம கொடுக்கறது. ஸோ அம்மாக்கள் புலம்பக்கூடிய ஒரு விஷயம், நான் இதெல்லாம் செஞ்சு தான் கொடுக்குறேன், ஆனால் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் கேட்குறாங்க, ஆனால் வந்து இந்த கீரையை வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிலைகளை நீங்கள் கீரையை நல்லா வந்து மசிச்சுட்டு ஒரு சப்பாத்தி மாவோட பிசைஞ்சு அவங்களுக்கு சப்பாத்தி மாதிரி வந்து கொடுக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு சாண்ட்விச் மாதிரி அதில் இடையில வச்சு நம்ம வந்து கொடுக்கலாம். அவங்க எப்படி சாப்பிட்றாங்களோ அந்த முறையில் வந்து நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி உணவு சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு நல்ல ஞாபகத்திறன் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத அவங்க உணரும் போது கண்டிப்பாக அந்த குழந்தைகள் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்தது ரெகுலராக அவங்களுடைய காலை கடன்களை செய்யறதுக்கான ஒரு ஊக்குவிப்பு கொடுக்கறது. ஏன்னா நிறைய குழந்தைகள் வந்து காலையில் ஏழு மணிக்கு ஸ்கூல்னா ஆறு மணிக்கு தான் வந்து எழுந்திருக்காங்க. இதனால் அவங்களுடைய காலை கடன்களை முடிக்க முடியாமல் போகுது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் அவங்களுக்கு ஸ்கூலில் இருக்கும்போது பசி அதிகமாகுது அப்படின்னா ஜங்க் ஃபுட் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இல்லை வந்து ஈஸியாக ஒரு எனர்ஜி கிடைக்கிற மாதிரியான ஃபுட்டு தான் அவங்க விரும்புகிறாங்க. இதை தவிர்க்கிறதுக்கு காலை வேளைகளில் நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி அவங்கள வந்து எழுப்பி நல்ல வெந்நீர் வந்து குடிக்க சொல்லுங்கள். ஸோ அப்போ தான் காலை கடன்களை முடிச்சுட்டு அவங்க ஹெல்த்தியான உணவுகளை வந்து எடுத்துக்க முடியும். அடுத்ததாக சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். வீட்டில் இருந்தபடியே ஒரு yoga பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது. எனக்கு டைமே இல்லை doctor அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு இருபது நிமிஷம் உடற்பயிற்சிக்காக yoga பயிற்சிக்காக ஸ்பெண்ட் பண்ணும்போது ரெண்டு மணி நேரம் படிக்க வேண்டிய ஒரு போர்ஷனை அவங்களால அரை மணி நேரத்துலேயே வந்து படிக்க முடியும். அந்த அளவுக்கு அவங்களோட பிரெயினும் வந்து ஷார்ப்பாகும். அதனால் கண்டிப்பாக உடற்பயிற்சியை yoga பயிற்சியை அவங்கள வந்து ஃபாலோ பண்ண வைங்க. ஸோ அடுத்தது தேவைப்பட்ட சில மூலிகைகள் சேர்ந்த மருந்துகள் கொடுக்கலாம். முக்கியமாக பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இருக்குது அப்படின்னா ஸ்ரீ கேர் சிரப் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். முறையை பிளான் பண்ணி நம்ம செஞ்சோம், இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை இருந்தால் கண்டிப்பாக உடல் எடையும் குறைக்க முடியும். நல்லா வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கவும் முடியும். இந்த ஒரு விஷயத்தை குழந்தைகள்கிட்ட நாம தான் வந்து சொல்லணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த டீனேஜில் உண்டாகக்கூடிய உடல் எடை அதிகரிப்பை நம்ம ஓரளவுக்கு தவிர்த்துக்கலாம். ஸோ உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்ககிட்ட இந்த விஷயங்களெல்லாம் வந்து சொல்லுங்கள். தேவைப்பட்ட ஒரு மருத்துவ ஆலோசனையும் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் காலேஜ் போகக்கூடிய குழந்தைகளுக்கும் உடல் எடை அதிகரிக்கிறது, இர்ரெகுலர் பீரியட்ஸு, பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகள், இதனால் அவங்களுடைய ஃப்யூச்சர் எப்படி பாதிக்கப்படுறது, இது எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூலை மாதம் மூன்றாம் வாரம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினேழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும், இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.